நம்ம ஊர் gobichettipalayamத்தில் gobichettipalayam பேருந்து நிலையம், லயன்ஸ் கிளப்பு, அதாவது gobichettipalayam அரிமா சங்கம் மற்றும் gobichettipalayam ஆதிரை அரிமா சங்கம் ஏற்படுத்திய மகிழ்ச்சி சுவர். இது எங்கே இருக்குது அப்படின்னா, இந்த கோயம்புத்தூருக்கு போகிறதுக்காக பேருந்துகள்லாம் நிற்கும் இல்லையா, அதோட பேக் சைடில் தான் இந்த மகிழ்ச்சி சுவர் இருக்குது. இங்கே வந்து பார்த்திங்கன்னா உங்கள் வீட்டில் தேவையற்ற பொருட்கள், உணவுகளாக இருக்கட்டும், புத்தகங்களாக இருக்கட்டும், எலக்ட்ரானிக் பொருட்களாக இருக்கட்டும், விளையாட்டு பொருட்களாக இருக்கட்டும், எதாக இருந்தாலும் சரிங்க, இந்த மகிழ்ச்சி சுவரில் சின்ன சின்ன கேபின் மாதிரி வச்சுருக்கிறாங்க. நீங்கள் கொண்டு வந்து வைக்கலாம். அப்படி தான் நான் வந்து இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நண்பர்களோட எங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய தேவையற்ற பொருட்கள், நாங்கள் வந்து துணிமணிகள்லாம் நண்பர்கள் வீட்டிலேருந்து அவங்களும் துணிமணி கொண்டு வந்தாங்க. நாங்களும் எங்கள் வீட்டிலேருந்து துணிமணிகள்லாம் எடுத்துகிட்டு ரெண்டு பேக்கில் எடுத்துகிட்டு டூ வீலர் எடுத்துகிட்டு அப்படியே நாங்கள் gobichettipalayam பஸ் ஸ்டாண்டு நோக்கி அப்படியே போனோம். நீங்களும் இதே மாதிரி பார்த்தீங்கன்னா கோபியாக இருக்கட்டும், இல்லை பக்கத்தில் இருக்க ஊர்களில் இருந்த ஊருகளாக இருக்கட்டும், உங்கள் வீட்டில் இந்த மாதிரி ஏதாவது உணவுப் பொருட்கள், துணிகள், இல்லை எலக்ட்ரானிக் பொருட்கள், புத்தகங்கள், விளையாட்டு பொருட்கள், ஏதாவது தேவையற்ற பொருட்கள்லாம் இருந்ததுன்னா நம்ம ஊர் gobichettipalayamத்தில் பஸ் ஸ்டாண்டில் கோயம்புத்தூருக்கு போகிற பஸ்ஸு நிற்கக்கூடிய இடத்துல பேக் சைடில் வந்து இந்த மகிழ்ச்சி சுவர் இருக்குது. இது மாதிரி நம்ம வந்து நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய தேவையற்ற பொருட்கள்லாம் இல்லை மிச்சமான உணவுப் பொருட்கள்லாம் இப்படி வச்சோம்னா அது வந்து ஒரு கஷ்டப்படுற மக்கள், சாப்பாட்டுக்கே கஷ்டப்படுற மக்கள், துணிமணி இல்லாமல் கஷ்டப்படுற மக்கள், அவங்களுக்கு வந்து ரொம்ப ஒரு பயனுள்ளதாக இருக்கும். இந்த ஒரு மகிழ்ச்சி சுவர் வந்து பார்த்திங்கன்னா லயன்ஸ் கிளப்பு, அதாவது gobichettipalayam அரிமா சங்கம் ஏற்படுத்தியிருக்கு. இதனால் வந்து அதாவது ரொம்ப ஏழை மக்கள், கஷ்டப்படுற மக்கள்லாம் வந்து ரொம்ப பயன்பெறுவாங்க. நாங்கள் அப்படி தான் இன்றைக்கி வந்து எங்களால் முடிஞ்ச துணிமணிகள்லாம் கொண்டாந்து இந்த மகிழ்ச்சி சுவரில் வச்சோம். கண்டிப்பாக வந்து உங்கள் வீட்டில் இந்த மாதிரி ஏதாவது ஒரு தேவையற்ற பொருட்கள் இருந்ததுன்னா சரி, எந்த பொருள் கிடைச்சாலும் சரிங்க, இது மாதிரி இந்த மகிழ்ச்சி சுவரில் வைங்க, நாலு பேர் பயன்பெறுவாங்க.